ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வாழைப்பூ வடை பார்க்க போகிறோம். வாழைப்பூ நல்லா உரிச்சிட்டு இந்த மாதிரி இருக்கும். இதுக்குள்ளக்க கருப்பு கலரில் ஒன்று இருக்கும். அதை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு நம்ம 2 கரண்டி கடலைப்பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து அரை மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க கடலைப்பருப்பை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டாச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்சது கூடயே வாழைப்பூவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம வாழைப்பூலாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் போட்டாச்சு. நம்ம இது கூடயே தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி போட்டுக்கோங்க. வத்தப்பொடி போட்டாச்சு. வத்தப்பொடி போட்டு இப்போ இப்படி நல்லா பிசைஞ்சுக்கோங்க, எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுமாரி நம்ம வடை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பிசைஞ்சதை இப்படி வட்ட வட்டமாக தட்டி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு வடையாக உள்ளக்க போட்டுக்கோங்க. வடை ஒரு பக்கம் வெந்தோடனே ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைப்பூ வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.